தேஞ்ச செருப்பெல்லாம் தூக்கி போடாமல் வச்சிருக்கிறான். கழிவற கழுவுன விளக்கமா இருக்கு பாரு, அவளையும் வீட்டு மூலையிலே அடுக்கி வச்சிருக்கிறான். எதுக்கு? எவனாவது நீ ஓட்டுன்னு கேட்டு வந்தா அடிச்சு ஓட்டுறதுக்கு தான். அயோக்கிய பயல்கள் இப்படியே எங்களை ஏமாத்தி. மீத்தேன் காற்று தேவை நாட்டின் வளர்ச்சிக்கு. என்ன வளருது? என்ன வளருது? குழாயை உள்ளே போடுவான், உள்ளே இருக்கிற தண்ணீரை உறிஞ்சணும். இந்த மீத்தேன் எப்படி உருவாகுது? பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி அப்படியே மண்ணோடு மண்ணாக மக்கி போன இலை, செடி, கொடி, மரம் எல்லாம் அழுத்தத்தாலும் வெப்பத்தாலும் நிலக்கரியாக மாறிடுது. அந்த நிலக்கரியின் வெடிப்புகளுக்குள்ள, இடுக்குகளுக்குள்ள காற்று இருக்குது. அந்த காற்று தான் மீத்தேன் எரிகாற்று. அது அந்த நிலக்கரியில் மட்டும்தான் இருக்கா? இல்லை, மாட்டு சாணத்தில் இருக்குது, எல்லாவற்றிலும் குப்பையில் இருக்குது, அழுகுன காய்கறியெல்லாம் இருக்குது. அதனால தான் நிலத்தில் நம்ம குப்பையை கொட்டி ரொம்ப திடீர் திடீர்னு தீப்பிடிச்சி எரியுது. நம்ம கொல்லிவாய் பேய்ங்கிற, கொல்லிவாய் பிசாசுங்கிறது கொல்லி வலின்னு அறிவியல் பெயர் சொல்கிறாங்க. அப்போ அந்த மீத்தேன் காற்று எடுக்கணும்னா பூமிக்கு அடியில் இருக்கிற நீரை புறா உறிஞ்சி எடுக்க வேண்டியது இருக்குது. ஏற்கனவே காவிரியில் தண்ணி வரல, வய வறண்டு, வாய்க்கா வறண்டு, வாழ்க்கை ரெண்டு செத்துக்கிட்டு இருக்கான். வரப்பிலே தூக்கு போட்டு தூங்கி சாகுறோம். இந்த நிலையில் நிலத்தடியில் இருக்கிற கீழே இருக்கிற அந்த நிலத்தடி நீரை இந்த ஆழ்குழாய் கிணற வச்சாவது 2 ஏக்கர் 3 ஏக்கர் விளைய வச்சு விவசாயத்தை சாப்பாட்டுக்கு அதை எடுக்கலாம்னா அந்த நீரையும் உறிஞ்சுவான். உறிஞ்சி என்ன பண்ணுவான்? தண்ணியை தெருவில் ஊற்றுவான். ஊற்றி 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 தண்ணியை பூரா வெளியேற்றினா தான் காற்றை எடுக்க முடியும். ஒரு குழாயை தான் உள்ளே போடுவான். ஆனால் ஒரு மரம் ஒரு வேரை விட்டு சல்லி வேர்களை பரப்பி எப்படி அங்கங்கே தண்ணீரை உறிஞ்சுமோ அப்படி ஒரு குழாயை உள்ள விட்டு பல கிளை குழாய்களை போட்டு இங்கே 40 கிலோமீட்டர், இங்கே 20 கிலோமீட்டர், அங்கே 10 கிலோமீட்டர்னு போட்டு எல்லாத்தையும் உறிஞ்சிடுவான். இதுதான் அதன் வேலை. இப்போ நிலத்தடி நீரை பூரா உறிஞ்சி எடுத்து விட்ட பிறகு கடல் மட்ட ஆழத்திற்கு நீங்கள் குழாயை பதிக்கிற போது கடல் நீர் உள்ளே வரும். அந்த கடல் நீரை உறிஞ்சி வெளியே ஊற்றும் போது நெல்லு விளைந்த என் பூமியெல்லாம் உப்பு விளைகிற உப்பளமாக மாறும். இது பேராபத்து. அப்ப நில அடுக்குக்குள்ளே காற்றை உறிஞ்சி உறிஞ்சி எடுக்கும்போது ஒரு வெற்றிடம் வரும். அப்ப அந்த நில அடுக்கு சரியும். சரியும் போது நிலநடுக்கம் ஏற்படும். அப்போ 1000 1800 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழனின் பெருமைமிகு அடையாளமாக இருக்கிற பெருவிடையால் கோயிலும் உள்ளே போகும், என் பாட்டன் கட்டிய கல்லணையும் போகும், என் ஆத்தால பத்தா வீடும் உள்ள போகும், நாங்கள் எல்லாரும் சேர்ந்து போவோம். இந்த பேராபத்து இருக்கிறது என்பதாலே என் பெரிய தகப்பன் கூடாது இந்த திட்டம் போ என்று சொன்னான். இது தெரியாம கையெழுத்து போட்டாங்க. தெரியாம கையெழுத்து போட்டில்ல, எங்க அப்பன் போராடினான்ல, கூட நின்று போராடி இருக்கலாம்ல, அவன் செத்தானே ஒரு வணக்கமாவது செலுத்திருக்கலாம்ல, ஒரு பூ, ஒரு மெழுகுவர்த்தி, ஒரு ஊதுபத்தி ஒன்றும் கிடையாது. இனிமேலாவது எனது அன்பு மக்கள் தெளிவு பெறும். எங்களுக்கு என்ன இப்போ நீங்கள் என்ன ஓட்டு போட்டு எங்களை முதலமைச்சர் ஆக்கிறீங்கன்னா, போட்டால் போடுங்க, போடலைன்னா போங்க. போட்டால் நாட்டுக்கு நல்லது, போடலைன்னா எங்கள் வீட்டுக்கு நல்லது. போய் பொழப்ப பார்ப்போம், இவ்வளோதானே. உங்ககிட்ட கொடுக்கறதுக்கு காசு இல்லைன்னுட்ட நீங்கள் ஏதாவது கொடுத்தாத்தேன், நீங்கள் கொடுத்தாத்தேன். ஓட்டுக்கு காசு நீங்கள் வாங்குறீங்க, உங்கள்கிட்ட இல்லாமல் தான் அவன்கிட்ட வாங்குறீங்க. நீங்கள் வித்த புள்ள எனக்கிட்ட எங்கிட்ட காசு இருக்கும், நீங்கள் தான் எனக்கு ஏதாவது கொடுக்கணும். வேறு வழி என்ன இருக்குது? நீங்கள் பராரின்னா நான் அதிலேருந்து பாம்பராரி.
நீங்க பிச்சைனா நான் பரதேசி, இதுல வழி கிடையாது. ஆனால் இது விட்டுட்டு போக முடியுமா? முடியாது. ஏன்? இந்த உடம்பில் ஓடிக்கொண்டிருப்பது புரட்சியாளன் பிரபாகரன் என்கிற பெருந்தலைவனின் உடன் பிறந்த அவன் இரத்த துளிகளில் வந்த ரத்தம் ஓடிக்கொண்டிருக்கிறது. 75 வயதிலும் உடல் சோர்ந்து விழுகிற வரையிலும் இந்த மண்ணை காக்கவும் மக்களின் நலன் காக்கும் அயராது போராடி இன்று ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிற என் தகப்பன் நம்மாழ்வாரினுடைய பிள்ளைகள் நாங்கள். என் அன்பு மக்களே, இயற்கை எனது நண்பன், வாழ்க்கை எனது தத்துவ ஆசிரியன், வரலாறு எனது வழிகாட்டி என்றான் எங்கள் தலைவன் பிரபாகரன். அதே எமது பெரிய தகப்பன் இயற்கை நமது இறைவன் என்று சொன்னான். அதெல்லாம் ஒண்ணுமில்லை. நாங்கள் இயற்கை வழிபாட்டின் மரபினர், இயற்கையின் பிள்ளைகள், இயற்கையின் பரிணாமத்தில் வந்த கடைசி விலங்கு நாங்கள். நான் சமூக விலங்கு, கரடி புலி சிங்கமெல்லாம் காட்டு விலங்கு. காட்டில் வாழ்கிற எந்த விலங்குகளாலும் இயற்கைக்கு ஆபத்து இல்லை. சமூகத்தில் வாழ்கிற கடைசியாக வந்த இந்த மனித விலங்கால் தான் இயற்கைக்கு இவ்வளவு பெரிய பேரழிவு.